அனைவருக்கும் வணக்கம். போதை இன்னும் அதிகமாக வேணும், இன்னும் அதிகமாக வேணும் அப்படின்னு ஒரு பொண்ணும் ஒரு பையனும் ட்ரிங்க்ஸை வந்து ஃபஸ்ட்டு குடிச்சிருக்காங்க. குடிச்சிட்டு மட்டும் இல்லாமல் நல்லா ஃப்ளாட் ஆகிட்டு இன்னும் போதை அதிகமாக வேணும் அப்படின்னு தடை செய்யப்பட்ட, அதாவது நீலகிரி மாவட்டத்தில் வந்து இந்த மாணவர்களாகட்டும் பெரிய ஆட்களை வந்து பார்த்திங்கன்னா போதை காளானை தேடி அலையிறவங்க எண்ணிக்கை அதிகமாக இருக்கான். ஸோ அதனால் அதை கண்காணிக்கவே தனியாக ஒரு போலீஸ் குரூப் இருக்காங்க. அப்படி இருந்தும் இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த பையன்கிட்ட எப்படி அந்த போதை காளான் வந்துச்சுன்னா போலீஸ் தேடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ தான் குடித்த ட்ரிங்க்ஸில் தான் கூட இருந்த தன்னோட லவ்வரோட ட்ரிங்க்ஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த போதை காளானை வந்து கலந்து ரெண்டு பேரும் குடிச்சிருக்காங்க. ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா மட்டையாக இருக்காங்க நீலகிரியில். ஸோ இப்போ அந்த பொண்ணு வந்து உயிரோடு இல்லை, இறந்துட்டாங்க. காலைல எழுந்துச்சு பார்த்தா இவன் எழுந்துச்சிட்டான், ஆனால் அந்த பொண்ணு வந்து உயிரோடு இல்லை இப்போது. ஸோ போலீஸ் வந்து இந்த பையனை விசாரிக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி சொல்லியிருக்கான், நாங்கள் ட்ரிங்க்ஸ் குடித்தோம், போதை காளான் குடித்தோம், போதை வேணும் வேணும்னு, இப்போ ஒரு உயிர் இல்லை. ஸோ போதைக்கு அடிமையானோம் அப்படின்னா முடிவு இதுதான் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீபதி இந்த பேர் தான் இப்போ தமிழ்நாட்டோட ஒரு அடையாளமாக மாறி இருக்கு. 23 வயசு தாங்க ஆகுது இவங்களுக்கு. உரிமையியல் நீதிபதியாக வந்து பார்த்தீங்கன்னா தன்னை உயர்த்தியிருக்காங்க. அவங்க உயர்ந்தது மட்டும் இல்லாமல் தன்னுடைய கிராமம் திருவண்ணாமலை பக்கத்தில் இருக்கிற புலியூர் கிராம மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா பெருமை அடைகிறாங்க. அதாவது ஒரு பழங்குடியின இனத்தில் இருந்து வந்து ஒரு நாட்டோட உச்சபட்ச பதவி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நீதிபதிங்கிறவங்க வந்து அவங்க எழுத்துல தான் எல்லாமே இருக்குது. ஸோ உரிமையியல் நீதிபதியாக இவங்க மாறியிருக்காங்க. ஸோ அது வந்து மிகப்பெரிய விஷயமா பார்க்கப்படுது. ஒரு பெண் 23 வயசு தான் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் பிரசவமான 2 நாளில் அந்த எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணியிருக்காங்க. ஹஸ்பண்ட் வந்து ஒரு ஹஸ்பண்ட் ஒரு 108 ஆம்புலன்ஸ் டிரைவராக இருக்கார். ஸோ அவருடைய விடா சப்போர்ட்டு தான். அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணோட விடாமுயற்சி தான். நாம் உயர்ந்தோம் அப்படின்னா நம்ம சமூகத்தையே உயர்த்தலாம். ஸோ அந்த பொண்ணு இப்போ உயர்ந்திருக்காங்க. அவங்க மூலியமாக அவங்களுக்கு நடைபெற்ற அநீதிகள் எல்லாத்தையும் தட்டி கேட்பாங்க, அவங்களுக்காகவும் நிற்பாங்க.
அனைவருக்கும் வணக்கம். சென்னை அம்பத்தூரை சேர்ந்தவர் தான் பாலமுருகன். இவர் ஒரு தனியார் பேங்க்கில் வேலை செய்கிறாரு. வாங்குற சம்பளம் பத்த மாட்டேங்கே அப்படின்னு அதுக்கு மேலே ஒரு சம்பாதிக்கணும் அப்படிங்கிற காரணத்தினால என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஃபேஸ்புக்கில் வந்துட்டு பார்ட் டைம் சர்ச் பண்ணி பார்க்குறாரு. அதில் ஒரு கான்டாக்ட் நம்பர் இருக்குது. சரின்ட்டு கால் பண்ணால் அந்த பக்கம் பயங்கரமாக பேசிடுறாங்க. நான் சொல்கிற மாதிரிலாம் நீங்கள் ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னா பயங்கரமாக சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் அவர் சொல் பேச்சை கேட்டு அவர் அனுப்பின வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் லிங்க் வழியாக வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அதில் பல அக்கௌண்ட் அனுப்பியிருக்காரு. இந்த அக்கௌண்ட்டுக்குலாம் நீங்கள் வந்து பணம் அனுப்புங்கன்னு சொல்லியிருக்காரு. இவரும் வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பியிருக்காரு. மொத்தம் அனுப்பின காசு வந்து 55 லட்ச ரூபா. எந்த மடையனாவது இன்வெஸ்ட் பண்ணுவானா இவர் பண்ணியிருக்காரு. சென்று போட்ட காசு ஒன்றுமே வரல அப்படிங்கிற காரணத்தினால என்னாச்சு அப்படின்னா இவர் சைபர் கிரைமில் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. போலீஸ் வந்து தீவிரமாக விசாரிக்கிறாங்க. அதில் இவர் அனுப்பின அக்கௌண்ட் நம்பர், ஒரு அக்கௌண்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஊர பக்கத்தை சேர்ந்ததாக இருக்குது. அங்கே டோமினிக் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார் அவர் அக்கௌண்ட்டில். ஸோ அவரை வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் கைது பண்ணி விசாரிச்சதில் பல தகவல் வந்திருக்கு. அதாவது டெல்லியில் இருக்கிற மோசடி கும்பலுக்கு இந்த பணத்தை நான் அனுப்பிச்சு வச்சிருவேன்னு சொல்லியிருக்காரு. இது மூலியமாக என்ன சொல்ல வரோம் அப்படின்னா கஷ்டப்படாமல் ஒரு காசு நமக்கு கிடைக்குது அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு நிலைக்காது அப்படின்னு தெளிவாக தெரியுது.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு வழியாக அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டார் செந்தில் பாலாஜி அவர்கள். ஏடிஎம்கே பீரியடில் மினிஸ்டராக இருக்கும்போது போக்குவரத்து ஊழியர்கள் அந்த ஆட்கள் எடுக்கிறதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா காசு வாங்கிட்டு வேலை நியமனம் பண்ணதா அவர் மேலே குற்றச்சாட்டு எழுந்துச்சு. ஸோ அதன் காரணமாக போலீஸ், அதாவது இடி வந்து அவரை அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சுருக்காங்க. பல முறை ஜாமீனுக்கு அப்ளை பண்ணி ஜாமீன் கிடைக்கல. காரணம், அவர் இன்னும் இலாக்கா இல்லாத அமைச்சராக தொடர்ந்துக்கிட்டு இருக்காரு. வெளியே வந்தார் அப்படின்னா அவருடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அவர் ஆதாரங்களை அழிச்சிருவார்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இதன் காரணமாக தமிழக அரசும் அவரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அமைச்சர்லேயே வச்சுருந்தாங்க. இப்போ இவரே தானா முன் வந்து ராஜினாமா பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதையும் வந்து கவர்மெண்ட் ஏற்றுக்கிட்டு இப்போ வந்து நம்மளுடைய ஆளுநரும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த அவருடைய ராஜினாமாவை ஏற்றுட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் மினிஸ்டர் கிடையாது அவர். ஸோ இதன் காரணமாக இதுக்கப்புறம் அவர் ஜாமீன் அப்ளை பண்ணார்னா அவருக்கு ஜாமீன் கிடைக்குமா அப்படின்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ அதனால தான் அவங்க வந்து ஜாமீனுக்கு, அதாவது ராஜினாமா பண்ணியிருக்காங்க. ஏன்னா எந்த சூழலும் மாறாமல் இருக்கும்போது நாங்கள் எப்படி ஜாமீன் கொடுக்கணும்னு கேட்டிருந்தாங்க உயர்நீதிமன்றத்தில். ஆனால் இப்போ சூழல் மாறி இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம்.
அனைவருக்கும் வணக்கம். 2022 இந்த வருஷத்தை வந்து நம்ம மறந்துருக்க மாட்டோம். அதில் முக்கியமான செய்தியான கத்தாரில் இந்தியாவோட முன்னாள் கடற்படை வீரர்கள் ஒரு 8 பேருக்கு வந்து அரசாங்கம், கத்தார் அரசாங்கம் தூக்கு தண்டனை விதிச்சாங்க. அது இந்தியா ஃபுல்லாகவே மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்துச்சு. எதுக்காக அப்படின்னு அவங்க சொன்னாங்க அப்படின்னா, அங்கே அவங்க ஒரு கப்பல் கட்டும் நிறுவனத்தில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது உளவு பார்த்தாங்க அப்படிங்கிற மிகப்பெரிய குற்றத்துக்காக அவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுக்க போகிறோம்னு சொல்லியிருந்தாங்க. இந்தியா ஃபுல்லாகவே இது வந்து பரபரப்பானதுனால இந்திய சார்பாக வந்துட்டு அவங்கள விடுவிக்கிறதுக்காக ஏகப்பட்ட போராட்டங்கள் நடத்தினாங்க. டைரெக்டாக பேசினாங்க, லெட்டர்ஸ், அதுக்கப்புறம் கோர்ட்டில் போயிட்டு மனு கொடுத்தாங்க அப்படின்னு ஏகப்பட்ட விஷயம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ இதனால் என்னாச்சு அப்படின்னா 2023 தூக்கு தண்டனை வந்து சிறை தண்டனையாக குறைக்கப்பட்டுச்சு. இப்போ அதாவது ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்துட்டு அவங்கள விடுதலையே பண்ணிடுச்சு கத்தார் அரசாங்கம். ஸோ விடுதலையானவங்க இங்கே வந்துட்டு எங்களுக்கு வந்து இந்த மோடி அரசாங்கமும் வெளியுறவுத்துறையும் வந்துட்டு எங்களை வெளியெடுக்கிறதுக்கு ரொம்பவே பாடுபட்டாங்க. ஸோ நாங்கள் இந்தியாவில் பிறந்ததுக்கு ரொம்பவே நாங்கள் பெருமைப்படுறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே பேசியிருக்காங்க.